மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தினைபர் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் பல்வேறு கிராமங்களிலிருந்து மயிலா ஒன்றியத்தினுடைய பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தோழர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாருக்கு உறுதுணையாக இருந்து இதை சிறப்பாக நடத்துவதற்கு உதவிய மகளிரணியை சார்ந்த ஜனதா சிவசக்தியா சோதா அசுதா ரோசி திவ்யா ரெஜினா ராசாத்தி ரம்யா மகேஸ்வரி விமலா பொன்னி மஞ்சுளா லதா சுபா ஆனந்தி ஆகிய சகோதரிகளுக்கும் உள்ளிட்ட சகோதரிகளுக்கும் ஒன்றிய செயலாளர்கள் முகாம் செயலாளர்கள் நகர பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மலைச்சாமி எனக்கு முன்னாலே உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற கட்சியினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் உணவழகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முகாம் செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பல்வேறு பொறுப்பாளர்கள் இங்கே இதை பற்றி பேசியிருக்கிறார்கள் இன்னைக்கு நமக்கெல்லாம் கிராமத்தில் இருக்கிற தாய்மார்கள் அவங்களுக்கு கௌரவமா இன்னைக்கு கொஞ்சமாவது வாழப்படுகிறது என்றால் அதுக்கு காரணம் இந்த நூறு நாள் வேலை என்கிற ஏரி வேலைமாரி கொடுத்துர்ல அந்த ஏரி வேலையில் போய் கால் கடுக்க உடம்பு வலிக்க நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும் அப்படி பாடுபட்டால்தான் அந்த நூறு நாள் வேலை இருக்கிற ஏரி வேலை ரொம்ப ஏதோ சுலபமான வேலை அல்ல அரசாங்கம் நிர்ணயித்திருக்கிற அளவுக்கு எட்டு மணி நேரம் பத்தாது இந்த வேலைக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் சம்பளம் என்று நிர்ணயித்திருக்கிறார்கள் பல மாநிலங்களில் இதை விட அதிகமாக இருக்கிறது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களை நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு நிர்ணயிக்க வேண்டும் கேரளாவில் இதை விட அதிகமாக சம்பளம் கொடுக்கப்படுகிறது எனவே இதை குறைந்தபட்ச ஐநூறு ரூபாயாக இந்த நூறு நாள் வேலைக்கான ஊதியத்தை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் இதை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கோம் முப்பத்தி ஆறு ரூபாய் ரூபா கொடுப்பாங்களா கேட்ட நீங்க முழுசா வேலை செய்யல என்று அரைமுறை சம்பளம் கொடுக்கிறார்கள் இந்த அரைமுறை சம்பளம் தான் நீங்க போய் ஒரு நடவு வேலைக்கு போகிறீங்க அல்லது ஒரு வயல் வேலைக்கு போகிறீர்கள் கடை கொத்துகிற வேலைக்கு போகிறீர்கள் அங்க போய் பாதி சம்பளம் ஒத்துங்குவோமா தனியாரே குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுக்கும் போது கவர்மெண்ட் நிர்ணயித்த கூலியை விட குறைவாக அந்த கூலியை கொடுப்பது என்பது சட்டத்துக்கு புறம்பானது உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கிறார் அந்த குறைந்தபட்ச கூலியை விட குறைவாக கொடுத்தால் அது கொத்தடிவை தரம் என்று கருதப்படும் என்று என்ன சொல்லி இருக்க உச்ச நீதிமன்றமாக சொல்லி எனவே இன்றைக்கு நிர்ணயித்திருக்கிற முன்னூத்தி முப்பத்தி ரூபாய் அந்த கூலியை முறையாக வேலை செய்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும் கொடுக்கிறது கிடையாது இந்த வேலை திட்டம் என்பது தமிழ்நாடு அரசு பல திட்டங்களை வச்சிருக்காங்க ஒன்றிய மோடி அரசாங்கம் கிடையாது இது சட்டம் இயற்றி நூறு நாள் வேலை கொடுப்போம் என்கின்ற சட்டத்தை உருவாக்கி பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணி அந்த சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு வேலை கொடுக்கப்படுகிறது சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற உரிமை இது வேலை இது சலுகை கிடையாது அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் வேலை உரிமை என்பது வழங்கப்பட்டது கிடையாது இந்தியாவிலே தான் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த வேலை கொடுக்க

அவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் அலோவன் அரசாங்கத்தால் என்னால் வேலை கொடுக்க முடியல அதனால அவளுக்கு நிவாரண தொகை தருகிற அலவன்ஸ் கொடுக்கிறேன் என்று அதற்கு இழப்பீடு எங்கேயாவது நீங்க வேலை கொடுக்கல உங்களுக்கு அலோவன்ஸ் கிடையவே கிடையாது ஒரு இடத்திலும் கொடுத்தது கிடையாது இது சட்டத்தில் இருக்கிறது ஆனால் சட்டத்தில் இருக்கிறவற்றை நிறைவேற்றுவது கிடையாது ஒரு நாள் வேலை செய்தால் முன்னூத்தி முப்பத்தாறு ரூபாய் என்பது ஆறு பதிவு செய்து கொண்ட குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நூறு நாட்கள் ஆனால் கொடுக்கிறது கிடையாது இங்கிலா சட்டமன்ற தொகுதியில வல்லாம் மயிலா ரெண்டு ஒன்றியம் இருக்கு இதுல மயிலாத்துல நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்து இந்த நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்துல எவ்வளவு பேர் பதிவு செஞ்சாங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆதிராவிட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி குடும்பங்கள் இதுல பதிவு பண்ணியிருக்க மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு குடும்பத்தினர் இதுல அட்டாக் பதிவு செய்திருக்கிறார்கள் அதுபோல வல்லத்துல அறுபத்தி பஞ்சாயத்து அங்கே ஏழாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு ஆதி திராவிட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தின் பதிவு செய்திருக்காங்க மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேர் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்கார்கள் இவ்வளவு பேர் இந்த திட்டத்தை நம்பி இருக்கிறார்கள் இந்த திட்டத்தில் வேலை செய்ய தயாராக இருக்கிறவர்கள் தகுதி வாய்ந்தவர்கள் திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு பங்குடா மற்றவங்க நாலு விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் வேலை திட்டத்தை குறைக்காது என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் மகில ஒன்றியத்திலே வல்ல ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பை சொல்லலாம் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் இதனை பதிவு செய்து கொண்டவர்களுக்கு அதற்கு உரிய நிதியை நீ ஒதுக்க வேண்டும் என்று கேட்டோம் இன்னைக்கு இந்த நிதியாண்டு உருவாகி ஆறு மாசம் ஆயிடுச்சு செப்டம்பர் மாதம் இன்றைய தினம் நீங்க ஒவ்வொரு தாலும் அந்த அதுக்கான ஒரு இணையதளம் இருக்கிறது அதுல போய் பாத்தீங்கன்னா எவ்வளவு பேருக்கு எந்த ஒத்தியத்துல இந்தியா முழுக்க எடுக்கலாம் இந்த பள்ளிவாரு இந்த ஒத்தியத்துல எந்த பஞ்சாயத்துல எவ்வளவு பேருக்கு எத்தனை நாள் வேலை கொடுத்திருக்காரு என்பது லைவ் ரெக்கார்டா இப்பொழுது நான் எடுக்க அந்த புள்ளிவரத்தை எடுத்து பார்த்து மயிலா ஒத்தியத்துல மூணே மூணு குடும்பத்துக்கு தான் நூறு நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்க மூணே மூணு குடும்பம்

காரணம் என்னவென்றால் மோடி அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் நமக்கு அதுக்கான பணத்தை அனுப்ப மாட்டது மோடி அரசாங்கத்தை கண்டிக்கிறோம் அவர்களை வலியுறுத்துகிறோம் இந்த நிதியை குறைக்காதே சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு நூறு வேலை வழங்கு என்று நாம் கேட்கிறோம்

இது போலி வாக்குறுதி நம்மளை ஏமாத்துவதற்காக நம்மை வஞ்சிப்பதற்காக நம்மளை முத்தாளாக்குவதற்காக கொடுக்கப்படுகிற வாக்குறுதிகள் இதை நாம் கேட்கிறோம் இந்த நூறு நாள் வேலையை உறுதி செய்ய வேண்டும் நூறு நாள் வேலை வந்து கிடையாது அதை குடும்பம் நடத்த முடியுமா இன்னைக்கு உயிர் வாழ முடியுமா

விநியோகம் ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதற்கு அரசாங்க தரமான லஞ்சம் நீதிமன்றங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்கிறார்கள் உழைத்து வாழ்கிற தன்மான தோடு நாம் நமக்கு வேலை கொடுங்க என்று கேட்கவில்லை என்று கேட்கவில்லை நமக்கு பிச்சை கேட்கவில்லை நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம் எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்றுதான் கேட்கிறோம் அந்த வேலையை நூறு நாள் கொடு இதுக்காக சட்டம் கொண்டு வந்திருக்கேன் அந்த சட்டத்தின் அடிப்படையில நூறு நாள் எங்களுக்கு வேலையை கொடுங்கள் என்று கேட்கின்றோம் அதை கொடுக்க மறுக்கிறார்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்ன சில நாட்களில சட்டமன்றத்தை கூட்ட இருக்கிறார்கள் ஏற்கனவே பட்ஜெட்ல இந்த நிதி குறைக்கப்பட்ட போதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உடனடியாக ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் பிரதமருக்கு கனிமெல்லாம் எழுதி எப்படி நம்முடைய கல்விக்காக நிதி நிறுத்தப்பட்டதோ கல்வி அமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பலமுறை தென்னிக்கு வந்து அந்த கல்வி அமைச்சரை பார்த்து வலியுறுத்தினார் பல்வேறு அமைச்சர்களை பார்த்து வலியுறுத்துகிறார் அப்படி வலியுறுத்தி அவங்க கொடுக்க மாட்டார்கள் ஆனால் அந்த முயற்சியை எடுத்தார்கள் அவர்கள் கொடுக்கவில்லை என்பதோ இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு அதுபோல இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை புரட்டக்கூடாது என்றும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கில் விடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம் இதை நீங்கள் விட்டு விட்டுவிடக் கூடாது வேலை அதிகமாக பயனடைகிற ஒரு மாவட்டம் தான் அது விழுப்புரம் மாவட்ட அதிகமா நிலம் இல்லாத கூலி மக்கள் அதிகமாக இருக்கோம் நிற கிடையாது நம்பியே நம்பியிருக்கிறோம் அதனால் நில கிடையாது எ நாள் வேலை அதுல எல்லா நேரமும் விவசாயம் பண்ண கூட மூணு மாசத்துக்கு உயிர் வாழ்வது இதை வச்சு ஏதோ கொஞ்ச நாள் கட்டி குடிக்கலாம் என்று நம்பிக்கையோடு இருந்தார் இதற்கு இன்றைக்கு ஒலி வைத்திருக்கிறது மோடி அரசாங்கம் எனவே விழுப்புரம் மாவட்டம் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிற மாவட்டமாக இருக்கிறது இருக்கிற அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பதிவு செய்து கொண்டிருந்தோம் ஒரு அஞ்சு குடும்பத்துக்கு தான் நூறு நாள் வேலை எனவே அவர்கள் நிதியை குறைக்க கூடாது என்று இந்திய அரசை மோடி அரசை வலியுறுத்த வேண்டும் இதற்கு தேவைப்பட்ட மிகப்பெரிய போராட்டத்தை அவரே தலைமையேற்று நடத்த வேண்டும் கோடி கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுகிறார் அப்படி நடத்த போது உங்களுக்கு உறுதலையாக தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கின்றார் விடுதலை திருத்தங்கள் இருக்கின்றோம் மக்களுடைய பிரச்சனை எடுக்காத குரல் கொடுக்கும் போது உங்களுக்கு எந்தெந்தோ உறுதுணையாக இருக்கின்ற கட்சி விடுதலை திருத்தங்கள் கட்சி எங்க பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தை நீங்கள் எதிர்த்து போராடுகிற நேரத்தில் எந்த சமரசமும் இல்லாமல் உங்களோடு எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் நிற்கிற உறுதியோடு அரசியல் தெளிவோடு முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு அதுபோல இந்த மாவட்டத்திற்கான குடிநீர் திட்டம் திருவண்ணாமலை கூட்டுக்குடி திட்டம் அதற்கும் அனுமதி வழங்க மோடி அரசாங்கம் மறுக்கிறது அந்த திட்டத்திற்கும் அனுமதியை பெறுவதற்கு நீங்கள் அனைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து சோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் வணக்கம் இறுதியாக कलूर यात्रा <laughs>